Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்தியான ப்ரோட்டீன் ரிச்சான துவரம்பருப்பு chutney எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இந்த chutney செய்கிறதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வர மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே சின்ன சின்னதாக நறுக்குனா ஒரு துண்டு தேங்காய், நாலஞ்சு வரமிளகாய் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. மூணுலேருந்து நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் மிளகாய் வத்தலையும் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதை இந்த மாதிரி தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பருப்பையும் அது கூட சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த chutney க்கு நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தால் தாங்க நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு எப்பயும் போல் நம்ம chutney தாளிக்கிற மாதிரி தாங்க தாளிப்பு கொடுக்க போகிறோம். கடுகுளுந்த பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் அது கூட சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தையும் அது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் கூட இதோட டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஆனால் நான் பெரிய வெங்காயம் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கடாயில் சேர்த்துருக்க வெங்காயம் ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க துவரம் பருப்பு பேஸ்ட்டை அது கூட சேர்த்துக்க போகிறோம். இந்த chutney செய்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக தண்ணி கலந்துக்கோங்க. இதை நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். நிறைய தண்ணி சேர்த்து நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் இந்த chutney யோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த chutney யை நீங்கள் ரெஸ்ட்டே விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்சிடும். இப்போ இந்த chutney க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த chutney க்கு உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தாங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே இந்த chutney கொதிச்சு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு ரெடி ஆயிருங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்பவே ஈஸியாக ப்ரோட்டீன் ரிச்சான துவரம்பருப்பு chutney நம்ம செஞ்சாச்சு. இந்த chutney யை மறக்காமல் நீங்களும் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ்க்கு நம்ம Anbudan Amirtha யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.